விஜய் அவர்களை பொறுத்தளவில் கமிட்டடாக ரஜினி மாதிரி வாய்ஸ் ஓவரில் மட்டும் இல்லாமல் கமிட்டடாக மக்களுக்கு வந்து பணிகளை வந்து குறிப்பாக மக்கள் துயரில் இருக்கிறப்போ இறங்கி பண்ணுறார். நாளைக்கே stalin அவர்கள் நினைச்சா நாளைக்கே உதயநிதி சிஎம்மாக கூட ஆகலாம். யாரும் எதிர்க்க போகிறதில்ல. அந்த கட்சிக்குள்ள உதயநிதி வர்றதை யாரும் எதிர்க்க, துணை முதல்வர் ஆனாலுமே யாரும் எதிர்க்க போகிறதில்ல.
ம்.
அந்த தான் சூழ்நிலை இருக்கு கட்சிக்குள்ள.
ம்.
அதனால அது அவங்க ஃபேமிலி மேட்டர், நம்ம அதில் தலையிட விரும்பலை.
<laughs>
இதில் பிரைம் மினிஸ்டர் வர்றதுலேயே அரசியல் தான் இருக்கு. இப்போ modi வர்றாருனாவே என்ன, அது அதோட பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸு. வட இந்தியாவில் இருக்கிற ஒரு 350 சீட்டில் அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டை பிரிக்கிறாங்க, ஆந்திர ஏபி ஸ்டேட்டை பிரிச்சாங்க, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் எதிர்த்தாங்க, ஆனால் பிரிச்சுட்டாங்க, ஒப்பீனியன் வாங்கினாங்க, ஆனால் அதை கேட்கணும்னு பைண்டிங் கிடையாது.
ம். ஆமா. ஆமா.
அது அது மாதிரி இந்த விஷயமும் அப்படிதான்.
ம்.
எனக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அடுத்த தடவை bjp வந்துட்டாங்கன்னா நாட்டை வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் பிரசிடென்ஷியல் ஃபார்மும் கொண்டு போவாங்க. மக்கள் வந்து இன்னைக்கும் bjp மேல அதிருப்தி எல்லாம் இருக்காங்க. ஏன் bjp ஜெயிக்கிறாங்கன்னா அவங்கள டேக் ஆன் பண்ற அளவுக்கு இன்னொரு சக்தி வரல.
எம்பவர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வீர விக்னேஷ்வரன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நிறைய பேட்டிகள் உங்களுடைய இதை பார்க்குறோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து விஜயினுடைய அரசியல் அது குறித்து தான் நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் தான் அதிகமான தகவல்கள் அவரை பற்றி சொல்லியிருக்கீங்க. விஜயினுடைய அரசியல் இந்த 2024 எப்படி இருக்கும்? இப்போ அவர் என்ன பணிகள்லாம் செஞ்சிட்டு இருக்காரு?
இல்லை, நான் சொல்ற தகவல் நான் அசஸ் பண்றது, வெளியே இருந்து ஒருத்தரை அசஸ் பண்றதை வச்சுதான் சொல்றது.
ஓகே. ம்.
விஜய் அவர்களை பொறுத்தளவுல கமிட்டடா ரஜினி மாதிரி வாய்ஸ் ஓவரில் மட்டும் இல்லாமல் கமிட்டடாக மக்களுக்கு வந்து பணிகளை வந்து குறிப்பாக மக்கள் துயரில் இருக்கிறப்போ இறங்கி பண்ணுறார். அதை அடிப்படையில் நம்ம பண்ணுறப்போ அவர் வந்து ஒரு கேம் பிளான் வச்சுருக்காரு. அதுக்கான பயணங்களில் அவர் கரெக்டாக இருக்கார். இது ரொம்ப அசஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள்.
ம்.
அவர் என்ன பேசுகிறாரோ அதை செய்கிறாரு. அப்போ அவரோட ட்ராக் இதுதாங்கிறது நம்ம ஈஸியாக அசஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்த நேரத்தில் கூட அந்த ஊருக்கு போய் அந்த மக்களெல்லாம் பார்த்து மரணம்.
இது அனிதா மரணத்துலேருந்து எல்லா விஷயத்துலையுமே அவரோட சமூக பார்வையை வக்கலா இல்லாட்டியும் செயலில் காமிச்சிருக்காரு.
ம்.
வார்த்தைகளில் சில விஷயங்களை ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றது ஒன்று, செயலில் காமிக்கிறது ஒன்று. இப்போ அந்த மாதிரி தான் தூத்துக்குடி துப்பாக்கி ஸ்டெர்லைட்டுக்கும் போனார்.
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு.
இப்போ தென் மாவட்டங்கள் நடந்த புயலுக்கும், ஏன்னா மழை, இப்போ சென்னை மலையை வந்து பெரிய அளவில் பேசப்படும்.
ஆமாம்.
ஏன்னா அது அர்பன்னு ஸ்டேட்டோட கேபிட்டலு, பெரிய அளவில் மத்திய தரம் மேற்தட்டு மக்கள் வசிக்கிற பகுதி.
ஆமாம்.
ஆனால் கிராம பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரமே அவங்களோட இன்கமே கம்மி. இப்போ சென்னையில் ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பழைய கெப்பாசிட்டிக்கு வந்துடுவாங்க மக்கள்.
ஆமாம்.
ஏன்னா பர்ச்சேசிங் பவர் அதிகம். கிராமத்தில் அவன் வச்சிருக்கிறது 4 மாடு இருக்கும். அந்த 4 மாடுல 2 மாடு போச்சுன்னா அவன் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு, திருப்பி அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ம். உண்மைதான்.
அந்த பொருளாதார நிலைமைக்கு வர தென் மாவட்டம், குறிப்பாக தென் மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சியே இல்லை. அப்போ அந்த இதை வந்து அசஸ் பண்ணி போறாருன்னா அவருக்கு அந்த சென்ஸ் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ விஜய் அவர்களுடைய இப்போ அரசியல் திட்டம்னு ஏதாவது இருக்கா 2024க்கு?
இல்லை, 24ங்கிறது வந்து அப்புறம் 26, என்னோட அசஸ்மெண்ட் படி 26 24 எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் நேரடி அரசியலுக்கு வர வாய்ப்பு அதிகம்.
இப்போ படங்களை நடிப்பதை நிறுத்துவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதை தொடருவாரா?
அது அவர் தான் சொல்லணும்.
ஓகே. இப்போ வந்து அடுத்தது திமுகவினுடைய salem இளைஞரணி 2வது மாநில மாநாடு. இந்த மாநில மாநாடு வந்து அவரை உதயநிதி அவர்களை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய அரசியல் வட்டாரங்களில் நிறைய பேர் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய கணிப்பு என்ன?
இந்த மாநாடை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு மாநாடை பற்றி பேசணும். 2005 டயத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்தாருங்க.
ஆமா.
அப்போவும் ஒரு இளைஞரணி மாநாடு dmk ஹிஸ்டரியிலே ரொம்ப ரொம்ப அரிதான டயத்தில் தான் இளைஞரணி மாநாடு நடத்தப்படும்.
ம்.
அதில் stalin ஐ வந்து அந்த இளைஞரணி மாநாடு 2005-6 அந்த டயத்தில் நடந்த இளைஞரணி மாநாடுக்கு அப்புறம் தான் கட்சியில் வந்து முக்கியமான பொறுப்புகள் தரப்பட்டது.
ம்.
அதுவரையும் அவர் stalin அவர்களை பொறுத்தளவில் படிப்படியாக மேலே வந்தவர். உதயநிதி மாதிரி தூக்கி மேலே வைக்கப்பட்டவர் கிடையாது.
ஆமா.
அவர் 84ல எம்எல்ஏ எலெக்ஷன் நின்று தோத்து, அதுக்கப்புறம் 96ல மேயராகி, அதுக்கப்புறம் அமைச்சராகி, அப்படி படிப்படியாக கொண்டு வரப்பட்டவர்.
மேயரா இருந்தார். ஆமா.
அந்த ப்ராசஸ்ல வந்து இந்த இளைஞரணி மாநாடுக்கு அப்புறம் தான் கட்சியில் அவருக்கு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது, பொருளாளர் அந்த மாதிரி கட்சியில வந்து விர்ச்சுவலா கலைஞர் அவர்களுக்கு அடுத்து இவர் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அவர் எப்போ வந்தார்னா அந்த இளைஞரணி மாநாடுக்கு அப்புறம்.
துணை முதலமைச்சர்.
அது போல இவருக்கான மணிசூட்டு விழாவுக்கு அச்சாரமாக தான் இந்த இளைஞரணி மாநாடு நடத்தப்படுது.
இப்போ இந்த இளைஞரணி மாநாடு இதற்காக நடத்தப்படுறது இல்லை, மாநில உரிமை மீட்புக்காக தான் நடத்தப்படுது அப்படின்றத அவங்க முன்வைக்கிறாங்க. அமைச்சரானதற்கு பிறகு முதல் முறையாக வந்து பேட்டி கொடுத்த உதயநிதி அவர்கள் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, மாநில உரிமை மீட்புக்காக தான் இந்த மாநாடு நடத்தப்படுது, மற்றபடி வந்து மற்றதெல்லாம் வதந்தி, துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுறதெல்லாம் வதந்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, ஆட்சியே அவங்க ஆட்சி. நாளைக்கே stalin அவர்கள் நினைச்சா நாளைக்கே உதயநிதி சிஎம்மா கூட ஆகலாம். யாரும் எதிர்க்க போறதில்லை. அந்த கட்சிக்குள்ள உதயநிதி வர்றதை யாரும் எதிர்க்க, துணை முதல்வர் ஆனாலுமே யாரும் எதிர்க்க போறதில்லை.
ம்.
அந்த தான் சூழ்நிலை இருக்கு கட்சிக்குள்ள.
ம்.
அதனால அது அவங்க ஃபேமிலி மேட்டர், நம்ம அதில் தலையிட விரும்பல.
<laughs>
நம்ம என்ன சொல்றோம்னா, மாநில உரிமையை வந்து எப்படி பேசுறது? தமிழக ஹிஸ்டரியில இந்த 70 ஆண்டு ஹிஸ்டரியில காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட, அதாவது அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட ஒரு விளையாட்டு போட்டி என்னன்னா தொடங்கி வைக்கிறதுக்கு பிரதமரை கூப்பிட்டதில்லை.
ம்.
காமராஜர் இருக்கிறப்ப கூட எம்பி சீட்ஸ் எல்லாமே கட்சி ஆர்கனைசேஷன் வந்து காமராஜர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மத்திய தலைமையே இவர் வந்து பவர் பாலிடிக்ஸ் பண்ணாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காமராஜர் வாங்கி கொடுத்தது. இந்த ரிசர்வேஷனுக்கு விஷயத்துல பிரச்சனை வர்றப்போ மெட்ராஸ் ப்ராவின்ஸ்ல பெரிய போராட்டம் நடக்கிறப்போ ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காமராஜர் வாங்கி கொடுத்தது.
ஆமா, 1951 நடந்த விஷயம்.
51 நடந்தது. அப்படி தன் ஒரு தேசிய கட்சிக்குள்ள இருந்துகிட்டு மாநில உரிமைக்காண்டி பவர் பாலிடிக்ஸ் பண்ண காமராஜர், அது பவர் பாலிடிக்ஸ்.
மாநில உரிமை. இது வந்து ஒரு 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 32 டிபார்ட்மெண்ட்ல ஒரு லெஸ் இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட். உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சராக முன்னாடி தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறைன்னு பிரிண்ட் மீடியாலையோ இல்லை சோசியல் மீடியாலையோ இல்லை டிஜிட்டல் மீடியாலையோ எத்தனை தடவை உச்சரிக்கப்பட்டிருக்கும்?
இல்லை, ரொம்ப குறைவு தான்.
ஏன் அப்படின்னா பர்சன் அந்த துறைக்கு முதல்வரோட பையங்கிற ஒரே ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான்.
ம்.
பிரதமரும் இந்த அவங்க ஸ்டேட் சிஎம்ஏ சந்திக்க மாட்டார். யோகியை கடைசியாக அவர் சந்திச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர்லாம் பேசப்படுற ஒரு யோகி, அவரை பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆமாம்.
இதெல்லாம் வந்து இவங்க வந்து dmk வந்து அவங்க அவங்க இருக்க நெருக்கடியில் அடுத்தடுத்து February 9 வந்து ஜட்மெண்ட்ஸ் வர இருக்கு. அதில் dmkல 4 பேர் மேலே கேஸ் இருக்கு. கேஸ் பாசிட்டிவாக வரலாம், நெகட்டிவாக வரலாம்.
ம். ஆமாம்.
அது ஜுடிஷியரி மேட்டர், நம்ம அதில் தலையிடல. பட் இவ்வளோ நெருக்கடியில் dmk வந்து மாநில உரிமைக்காண்டி இருப்பாங்கன்னு என்னால் நம்ப முடியல.
ஓகே. அடுத்து இப்போ வந்து நாடு முழுவதுமே பெரிதாக பேசப்படக்கூடிய விஷயம், நிறைய சர்ச்சைகளையும் உருவாக்கியிருக்கு, நிறைய புதுமையான விடயங்களையும் உருவாக்கியிருக்கு. ராமர் கோயில் திறப்பு விழா, கும்பாபிஷேகம் சொல்ல முடியாது, ஏன்னா கோயில் வந்து முழுமையாக கட்டி அமைக்கப்படலை. அதனால ராமர் கோயிலை வந்து திறக்க மட்டும் செய்கிறாங்க. அந்த திறப்பு விழா வந்து ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், bjp யாக இருக்கட்டும், அல்லது இந்திய அரசாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்னா, குறிப்பாக அந்த அரசியல் 2024 தேர்தலில் பாஜகவுக்கு பலன் கொடுக்குமா?
நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி பார்க்குறப்போ ரொம்ப ஒரு மைனூட்டு ஒரு அனலைசிஸ் வேணும். ஏன்னா வட இந்திய வரலாறும் சரி அரசியலும் சரி பல்வேறு படையெடுப்புகளால் எழுதப்பட்டது.
ம்.
நீங்கள் வட இந்தியா ஃபுல்லாகவே நீங்கள் கடந்த ஒரு 1500 ஆண்டுகளாகவே ஏதோ ஒரு 2000 ஆண்டுகள் கூட கிரேக்க படையெடுப்புல இருந்து ஆரம்பித்து படையெடுப்புகள் அந்த இன்ஃப்ளூயன்ஸு வந்து அவங்களோட பாலிட்டியிலே இருக்கு.
ஓகே, அலெக்சாண்டர் படையெடுப்பு தொடங்கி சொல்லுங்க.
அங்கேருந்து அவங்களோட அரசியலே வந்து படையெடுப்பு எதிர்ப்பு ஆதரவு அந்த மாதிரி பழைய இதுல இருக்கு.
ம். சரி.
அந்த டோன் வந்து இன்னைக்கு வரையும் அந்த வட இந்திய சமூகங்கள் ஆழமா இருக்கு.
ம்.
நீங்க பெண்கள்லாம் வந்து பர்கா போடுற முகத்தை மறைக்கிற விஷயம் வந்து நம்ம தென்னிந்தியால இருக்கு.
ம்.
அது ஒரு கலாச்சாரமாவே இல்லை. அது பெரும்பாலும் வந்து ஒரு டெத்து அந்த மாதிரி சோக நிகழ்ச்சியில தான் அப்படி போடுவாங்க தென்னிந்தியால.
ஆமாம், முக்காடு மாதிரி போடுவாங்க. ஆமாம்.
ஆனா வட இந்தியால அது ஒரு பழக்கமாவே வந்தது. அதுக்கு பெரும்பாலான ஒரு சோசியல் ரீசன் வந்து அது வந்து எல்லைப்புறமா இருந்தது.
ம். ம்.
பெண்களுக்கு போருன்னு வர்றப்போ ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது பெண்களும் குழந்தைகளும்.
ம்.
அப்போ வரலாற்று ரீதியான காரணங்கள் இருக்கு.
சரி.
அதே மாதிரி அந்த ஹரியானா ராஜஸ்தான் பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து நிறைய ஆர்மிக்கு இன்ன அளவும் போயிட்டு இருக்காங்க. அவங்க சீக்ஸா இருக்கலாம், ஜாட்ஸா இருக்கலாம், ஹிந்து ஜாட்ஸா இருக்கலாம். அவங்க அந்த எல்லைப்புறம் மாநிலங்கள்ல இருந்து நிறைய போறதுக்கு காரணம் ஹிஸ்டாரிக் ரீசன்ஸ்.
ராஜ்புத்தா. சரி.
அது போலதான் நம்ம ayodhya விஷயத்தையும் பார்க்கணும்.
ம்.
ayodhya விஷயம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலா அந்த ஒரு ஒரு டிஸ்பியூட் சைட்டு, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு.
சரி.
அந்த ஜட்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்றது யூபி கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு. அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு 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 திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் இருக்கு. அந்தோட பிரான்ச் வந்து சென்னையில் ஒரு கோயில் கட்டுறாங்க. அப்படியெல்லாம் ஒரு கோயில்லாம் இருக்கு.
ம்.
அப்படி ஒரு கோயில் கட்டினா அதுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து எப்படி இருக்கும்? திருப்பதி வெங்கடாஜலபதியும் பெருமாள் தான். அதுக்கு ஒரு கோயில் கட்டுறாங்க. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் வரணும்னு அவசியம் கிடையாது.
ஆமா.
கன்சர்ன் கவர்மெண்ட் ஸ்டேட்டோட ஹெச்ஆர்என்சி மினிஸ்ட்ரி போதும்.
ம். புரியுது. சேகர் பாபு அவர்கள் வந்தா போதுன்ற அளவுக்கு.
அந்த மினிஸ்ட்ரி இங்க சேகர் பாபுனா யூபியில யாரோ அவரு.
ம். சரி.
இது வந்து யூபியில நடக்கிற ஒரு கோவில் நிகழ்வு.
ம்.
அதுக்கு அது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அந்த நம்ம கேஸ்க்குள்ள போக வேணா, கோர்ட் ஒன் ஃபைனல் பண்ணிடுச்சு, ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சுல.
ம்.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது யூபி கவர்மெண்ட் தான் பண்ண முடியும். ஏன்னா land state government subject, HRNC state government subject.
ம். ஆமா.
இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன ரோலுமே கிடையாது. நான் சொல்ற லாஜிக் புரியுதா?
புரியுது.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் படி land state subject, HRNC state subject. இந்த ரெண்டு சம்பந்தப்பட்டதான் இந்த விஷயம், ayodhya இஷ்யூ. இதுல பிரைம் மினிஸ்டர் வர்றதுல அரசியல் தான் இருக்கு.
ம்.
லாஜிக்கலா உங்களுக்கு அங்க எந்த வேலையுமே கிடையாது. அதிகபட்சமா அங்க யோகி ஆதித்யநாத், அது கூட தேவை கிடையாது. ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரே போதும். அது தேவைப்பட்டால் அவர் வரலாம்.
ம்.
ஏன்னா அவர் கன்சர்ன் ஸ்டேட்டோட சிஎம். இப்போ modi வர்றாருனாவே என்ன, அது அதோட பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸு. வட இந்தியாவில் இருக்கிற ஒரு 350 சீட்ல அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
அதாவது மக்கள் ஒவ்வொரு மக்களவைக்கும் 10,000 பேரை வந்து அங்க டூர் கூட்டிட்டு போறாங்க.
இல்லை, நான் ஆல்ரெடி சொன்னேன், வரலாற்று ரீதியாகவே அந்த சமூகம் வந்து வட இந்திய சமூகம் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆன்மீக சுற்றுலா.
அது பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா சைட்ஸும். இப்போ ஹிஸ்ட்ரினாவே பல ஸ்டேட்ஸ் இருக்கும். நம்ம அந்த இதுக்குள்ள போக வேணாம். அந்த ஃபீலிங்ஸை வந்து bjp வந்து பொலிட்டிக்கலாக கேபிட்டலைஸ் பண்றாங்க.
அதுக்கு இந்த ராமர் கோயில்.
உங்களுக்கு வரலாறு ரீதியா ஒரு ஒரு உணர்வு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு படிப்பினை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த உணர்வை வந்து உங்களோட அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்திக்கிறது.
இல்ல அதற்கு இந்த ராமர் கோயில் உதவும் அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆமா, உதவும். ஏன்னா அது ஹிஸ்டாரிக் லீனேஜ் தானே போகுது. இது அதுக்கான கற்பிதம் எங்க இருந்து வருது?
ம்.
அப்ப நீங்க உங்களுக்கு இருக்கிற படிப்பினையும் இந்த ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸ் எல்லாமே சேரும்ல. ஒரு இது வந்து படையெடுப்புங்கிறது பாலிட்டி, உங்களுக்கு சாமி கும்பிடுறதுங்கிறது ரிலீஜியஸ் பர்சனல் பிலீஃப், இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறாங்க.
ஆமா.
ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், நேரு அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க மதவாத விஷயத்த நீங்க ஒரு அளவுக்கு மேல வளர விட்டீங்கன்னா நாளைக்கு bjp காரங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா. இப்ப அவங்க அடுத்து கிருஷ்ண ஜென்ம பூமி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. bjp. ஆனா கிருஷ்ண ஜென்ம பூமியோட பிரச்சனை வளர்ந்துட்டே தானே போகுது.
அதான் ஒரு தடவை மணிஷ் திவாரி சொன்னார், காங்கிரஸ் தலைவர் மணிஷ் திவாரி, நீங்க பூதத்தை வெளியே விட்டுட்டீங்கன்னா நீங்களே நினைச்சாலும் உள்ள அந்த ஜாடிக்குள்ள அடைக்க முடியாது அப்படின்ட்டு.
ம்.
அதுதான் ஞாபகம் வருது. நீங்க bjp காரங்க அரசியலுக்காண்டி இதை பண்ண ஆரம்பிச்சு பண்ணி மக்களை அப்படி அணி திரட்டிட்டீங்கன்னா, ஒப்பீனியன் ஆஃப் அ பீப்புள், மக்களே கம்யூனல் ஆயிட்டாங்கன்னா நீங்களே இது ஒரு அளவுக்கு மேல போகுது வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தடுக்க முடியாது.
ம். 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 ம்.
மக்களோட ஒப்பீனியன் தான் எண்ட் ஆஃப் the டே வந்து டெமோக்ரஸிங்கிறப்போ, நீங்க மக்களே கம்யூனல் ஆக்கிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா, நீங்களே நினைச்சாலும் நாளைக்கு ஸ்டாப் பண்ண முடியாது.
ஆமா.
இது வந்து கத்தி மாதிரி தான்.
ம்.
எந்த எதிர்பக்கம் சீவுற மாதிரி இருக்கும், அப்புறம் ஒரு பக்கம் அந்த கத்தி உங்க பக்கமே வந்துடும். இது வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை. தனிப்பட்ட முறையில் நம்ம விமர்சிக்கலாம், பண்ணலாம். பட் சொசைட்டியை வந்து இப்படி ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்தை பிரித்து ஒன்னோட ஒன்று மோத விட்டு இந்த அரசியலை வந்து இப்படி போகும் பட்சத்தில் அது ஏதோ ஒரு விதத்துல வந்து தவறுதலாக போக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த அரசியல் ஆபத்தானது.
இப்ப அடுத்து ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷன், அதற்கான கருத்து கேட்புகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக
bjp முடிவு பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் கருத்து கேட்பாங்க, அதுக்கு ஒரு கமிட்டி போடுவாங்க.
ம். இல்ல அதுதான்.
நீங்க 370 என்ன பண்ணாங்க,
ம். அதை நீக்கினாங்க. நீக்கிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க.
சிஐஏ என்ன பண்ணாங்க, எல்லாத்துக்குமே ப்ரொசீஜரல்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
லா கமிஷனை வச்சு ஒரு கமிட்டி போட்டு நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க தெரியுமா? நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க கேஸ் போட்டீங்கன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க சுப்ரீம் கோர்ட்ல, நீங்க எந்த அடிப்படையில் இது வேணும்னு முடிவு பண்ணீங்கன்ட்டு.
ஆமா. லா கமிஷன்ல கருத்து கேட்டீங்க.
நாங்கள் கருத்து கேட்டோம், லா கமிஷனை கருத்து கேட்டோம், முன்னாள் ஜனாதிபதி தலைமையில கமிட்டி போட்டோம், எக்ஸ்போர்ட் கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, 7 கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்.
ம். ம்.
இப்போ இந்தியாவில் இருக்கிற தேர்தல் முறையை மாற்றணும்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மாற்றணும்னா 356 உட்பட 7 கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன்ஸ்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்.
ம். ஓகே.
அது எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது, ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும். 2/3 ஆஃப் the total ஹவுஸோட ஸ்ட்ரென்த்தில் 2/3 வேணும். அது வேணும்.
3ல 2 பங்கு.
அது ஸ்டேட்டை பார்லிமெண்ட்ல வேணும்.
ம்.
லோக்சபால இப்போவே bjp இருக்கு, அதை ராஜ்யசபால தட்டணும்.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லா லீகாலிட்டியையும் அவங்க சரி பண்றாங்க. நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கே எப்படி 370 சுப்ரீம் கோர்ட்டு போய் நிக்கல, அவங்க சொன்னது சரின்னு தானே சுப்ரீம் கோர்ட். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து லீகாலிட்டியை தான் பார்ப்பாங்க. அதுல இருக்க எத்திக்கல் அஸ்பெக்ட் பார்க்கறது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனால் தான் பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
ஆன் the paper வந்து லீகாலிட்டி தான் பார்ப்பாங்க. சட்டப்படி இது சரியா, இந்திய அரசியலமைப்படி இதை பண்ணியிருக்காங்களா, அதற்கான முன்னேற்பாடுகளை அவங்க செய்யறாங்க.
ம். சட்டத்தை மீறி இருக்காங்களா?
பட் bjp டிசைட் பண்ணிட்டாங்க, அதை செய்ய போறாங்க.
ஆனா இப்ப மல்லிகார்ஜுன கார்கே வந்து இதெல்லாம் ஒத்து வராது, ஜனநாயகத்திற்கு விரோதமானது, இந்த கமிட்டி கூட ஒரு கண் துடைப்புன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு.
அதுதான் நானும் சொல்றேன்.
ம்.
கண் துடைப்புன்னு இல்லைங்க, அவங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணிடுறது. ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம டெமோக்ராட்டிக் செட்டப்ல ஒரு ஃபார்மேட் இருக்கு.
ம்.
அதுக்கு லா கமிஷன் ஒப்பீனியன் வாங்கணும், ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போடணும், அமெண்ட்மெண்ட்ஸ் எப்படி கொண்டு வரணும் பண்ணணும், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்ட ஒப்பீனியன் வாங்கணும்.
ஆமா.
நீங்க ஒப்பீனியன் பாசிட்டிவாக கொடுக்கலாம், நெகட்டிவாக கொடுக்கலாம், அது உங்க அப் டு you.
ஆமா.
நீங்க அதை கேட்கணும்னு கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனா ஒப்பீனியன் வாங்கணும்,
ஜனநாயகபூர்வமா நாங்க நடத்தியிருக்கோன்றத ஒரு
அதை பண்ணணும். இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டை பிரிக்கிறாங்க, ஆந்திர ஏபி ஸ்டேட்டை பிரிச்சாங்க, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் எதிர்த்தாங்க, ஆனா பிரிச்சுட்டாங்க.
ம். ஆமா. ஆமா.
ஒப்பீனியன் வாங்கினாங்க, ஆனா அதை கேட்கணும்னு பைண்டிங் கிடையாது. அது அது மாதிரி இந்த விஷயமும் அப்படிதான்.
ஓகே.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அடுத்த தடவை bjp வந்துட்டாங்கன்னா நாட்டை வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் பிரசிடென்சியல் ஃபார்மும் கொண்டு போவாங்க.
பிரசிடென்ஷியல்
அதிகாரத்தை மையப்படுத்தி அதை ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஆளணும். இப்போ வந்து எம்பியா ஜெயிக்கணும்னா நிறையா விஷயம் இருக்கு. அங்கே தொகுதியில் ஜெயிக்கணும்னா பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. மணி ஒரு ஃபேக்டரு, கேஸ்ட் ஒரு ஃபேக்டரு, அங்கே இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸ் ஒரு ஃபேக்டரு. அப்போ வந்து இந்த ஆர்எஸ்எஸ் bjp யில் இருக்கிற உயர் தர தலைவர்கள் வந்து போய் கண்டெஸ்ட் பண்ணி, நிர்மலா சீதாராமன்லாம் ஏன் வந்து ராஜ்யசபாவில் எம்பி ஆகுறாங்க?
அவங்களுக்கு தேர்தல்.
அவங்க கண்டெஸ்ட் பண்ணி வர்றது கஷ்டம், அதனால ஆகுறாங்க.
ஆமா.
நாளைக்கு பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆகிட்டீங்கன்னா நீங்க எம்பியாவே இருக்க தேவையில்லை. நீங்க இப்போ வந்து யூஎஸ்லலாம் நீங்க எம்பியா இல்லாமே நீங்க அமைச்சராகலாம்.
சரி, சரி. ஆமா. நியமிப்பாங்க இல்லையா?
இல்லை, எக்ஸிக்யூட்டிவையும் லெஜிஸ்லேட்டிவையும் பிரிச்சிரும்.
ம்.
பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை வந்து எக்ஸிக்யூட்டிவ் வேற, இங்க லெஜிஸ்லேட்டிவ் வேற. இப்ப இருக்க பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ல வந்து எக்ஸிக்யூட்டிவும் லெஜிஸ்லேட்டிவ் ஒன்று தான்.
ம்.
எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறது லெஜிஸ்லேச்சர்ல இருந்து எடுக்கப்படுறவங்க தான். இப்போ எம்பிஸ் தான் அமைச்சராகிறாங்க.
ம்.
இல்ல எம்பி அல்லாத அமைச்சராக முடியாது பார்லிமெண்டரி ஃபார்ம். இதுல வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. நீ மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்க, நீ அமைச்சராகிற. எக்ஸ்பர்ட்டுங்கிறதுக்காண்டி மக்கள்கிட்ட ஓட்டே வாங்காம யாரோ மூணாவது மனுஷனை கொண்டு வந்து அமைச்சராக்குறான் பிரசிடென்சியல் ஃபார்ம்ல.
ம்.
அதை நோக்கி bjp நாட்டை நகர்த்திட்டு போறாங்க.
இப்போ இதனால வந்து மாநில கட்சிகளுக்கு, மாநிலங்கள் ஆளக்கூடிய அரசுகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
நீங்க நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே எடுத்து பாருங்களேன். ஒரு குறைஞ்சது ஒரு BJP sorry state party wise பார்த்தீங்களே, dmk ஏடிஎம்கே இந்த ரெண்டு பார்ட்டியும் கடந்த 50 ஆண்டுகள் ரூல் பண்றாங்கன்னா அதுக்கு ஃபண்டமெண்டல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு இருக்க ஆர்கனைசேஷன், அந்த கட்சிக்கு இருக்க சிம்பிள் வேல்யூ, தேர்டு விஷயம் அந்த கட்சிக்கு இருக்க பணம், இந்த மூணு விஷயம்.
ம். ம்.
ஃபோர்த்து அந்த கட்சிக்கு இருக்கிற ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்க லீடர். இந்த நாலு விஷயம் தான் ஒரு கட்சி தொடர்ந்து 50 ஆண்டுகள் ஆள்றது காரணம். அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஆக்கிட்டீங்கன்னா அகில இந்திய அளவில் உங்களுக்கு அமைப்பு வேணும். இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட்டை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5000 கோடி உங்களுக்கு தேவைன்னா அகில இந்திய அளவில் நீங்கள் தேர்தலை சந்திக்க 50,000 கோடி வேணும். அப்போ அகில இந்திய அளவில் தேர்தலை சந்திக்கிறதுக்கு அமைப்பு வேணும், அகில இந்திய அளவில் தேர்தலை சந்திக்கிறதுக்கு 50,000 கோடி காசு வேணும், ஒரு ஃபேஸ் வேணும்.
ஓகே. அகில இந்திய அளவுல செல்வாக்கு படைத்த ஒரு தலைவர்.
அகில இந்திய அளவில் இப்போ ஒரு ஹிந்துத்துவான ஒரு அஜெண்டா வச்சு modi ங்கிற ஒரு ஃபேஸ் கொண்டு வராங்க.
ஆமா.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்தா காவேரி இஷ்யூல கர்நாடகாவில் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
கர்நாடகால இருந்து வந்தா அங்க மகேதாயின்னு ஒரு இஷ்யூல கோவால ஏத்துக்க மாட்டாங்க.
அதே ம்.
மகாராஷ்டிரால வந்து அங்க ஆல்ரெடி வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டே அவங்களுக்கு வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க, பெலகாவி மகாராஷ்டிராக்காரங்க.
பெலகாவி. ஆமா.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. bjp வந்து ஹிந்துத்துவாங்கிற ஒரு அஜெண்டால ஒரு ஃபேஸ் கொண்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி தனக்கு இருக்கிற ஒரு சௌரியம் யாருக்கும் இல்லை. அவங்க bjp க்கு இப்ப இருக்கிற சௌரியம், அந்த ஐடியாலஜி தப்பு சரி, அது விவாதத்துக்கு உட்பட்டது. பட் ஒரு ஐடியாலஜி இருக்கு, ஆல் இந்தியா பேன் இந்தியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி அவங்க கிட்ட ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்கு.
இந்தியா முழுக்க.
இந்தியா ஃபுல்லா பணம் இருக்கு.
ம்.
எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமா கோர்ஸ் ஆஃப் கோர்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா.
இதை மேட்ச் பண்ணி ஃபைட்டே பண்ண முடியாது. மக்கள் வந்து இன்னைக்கும் bjp மேல அதிருப்தி எல்லாம் இருக்காங்க. ஏன் bjp ஜெயிக்கிறாங்கன்னா அவங்கள டேக் ஆன் பண்ற அளவுக்கு இன்னொரு சக்தி வரல.
அதாவது modi க்கு எதிரான ஒரு வலிமையான செல்வாக்கு படைத்த தலைவர் உருவாகல.
காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
67 ஏன் தோத்துச்சு தெரியுமா? ராஜாஜி அவர்கள் என்ன பண்ணாரு, 1 to 1 கொண்டு வந்துட்டாரு. கருணாநிதி அவர்களை 77 எப்படி வீழ்த்தினாங்கன்னா, ஆன்டி கருணாநிதி ஃபோர்ஸை ஃபுல்லா MGR, Kalyana Sundaram, CPI leader Kalyana Sundaram, MGR அவர்கள் ஆன்டி கருணாநிதி ஃபோர்ஸை ஃபுல்லா சேர்த்துட்டாங்க.
ம். ஆமா. சரி.
இப்போ ஒரு ஆளுங்கட்சியை வீழ்த்தணும்னா எதிர்ப்புல இருக்க சக்தி ஃபுல்லா சேர்க்கணும். இப்போ இங்க இருக்க எதிர்ப்புல இருக்க சக்திகள்லாம் என்னன்னா அவங்களுக்குள்ள கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ காங்கிரஸ் வீழ்த்திட்டு தான் சமாஜ்வாதி வந்திருக்கு.
ம்.
அப்போ சமாஜ்வாதிக்கு ஸ்பேஸ் கொடுக்க காங்கிரஸ் ஒத்துக்காது, காங்கிரஸ் ஸ்பேஸ் கொடுக்க சமாஜ்வாதி ஒத்துக்காது. அதுதான் நம்ம மத்திய பிரதேசல யூபியில் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம் சீட் ஷேரிங்ல.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் காம்ப்ளிமெண்ட்ரியா இல்ல எதிர்கட்சிகள் கான்ட்ரடிக்டரியா இருக்காங்க.
ஓகே. அதாவது
இந்த பெனிஃபிட் வந்து bjp க்கு போகுது.
எதிர்க்கட்சிகள் சேருவதில் நிறைய சிக்கல்கள் இருக்குங்க.
இல்ல அடிப்படையே இப்போ சோசியலிஸ்டுகளோட அடிப்படையே என்னங்க? ராம் மனோகர் லோகியா, ஜெயபிரகாஷ் நாராயணன், கர்பூரி தாகூர், இவங்களோட அடிப்படை என்னங்க?
ம்.
காங்கிரஸ் எதிர்ப்பு தாங்க. லோகியா மாதிரி நேரு விமர்சிச்ச தலைவர் யாருமே கிடையாது.
ஓகே.
அப்போ லோகியாவை படிச்சு யூபியில அரசியல் பண்ற ஒரு சோசியலிஸ்ட் வந்து எப்படி காங்கிரஸ் வளர்றது ஏத்துக்குவான்? நடைமுறை அப்போ அந்த காலத்துல அவங்க எதிர்த்தது ஓகே.
ம்.
ஆனா இன்னமும் அந்த காங்கிரஸ்னா ஒரு அவர்ஷன் வந்து சோசியலிஸ்ட் இருக்கு.
ஆனா இங்க வந்து பெரியார் வந்து ஒரு நேரத்துல காங்கிரஸ் எதிர்த்தாரு. அதுக்கப்புறம் ஆதரிச்சாரு. ஆனா இங்க வந்து திமுக ஏத்துக்கிறது.
தமிழ்நாட்டுல ரிவைவலுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம்ல பெரிய ஆப்ஷன் கிடையாது.
ம்.
ஆனா யூபி பாலிடிக்ஸ் அப்படி கிடையாது, ஹைலி டைனமிக்.
சரி.
தமிழ்நாட்டில் ஒரு 50 ஆண்டுகள் ஒரு பொலிட்டிக்கல் செட்டப் மாறாம இருக்கு. அங்க அப்படி கிடையாது.
ம்.
ஒரு எலெக்ஷன்ல 2007ல வந்து அந்த அம்மா 200 சீட்டுக்கு மேல 230 சீட் பிடிச்சாங்க. யாரு? மாயாவதி அவர்கள்.
மாயாவதி அவர்கள்.
ஆனா 2012ல 70 சீட் ஆனாங்க.
ம்.
2017ல வந்து 18 சீட் ஆனாங்க. இப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு சீட் இருக்கு.
ம். 400ல.
இப்படியெல்லாம் ஒரு ஒரு 2-3 எலெக்ஷன்ல ஒரு கட்சி காணாம போகாது தமிழ்நாட்டுல.
ம்.
இப்ப dmk வந்து 1000 குறை சொன்னாலும் dmk வந்து 50 ஆண்டுகள்ல ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி இல்லை. UP politics highly dynamic, caste orient.
ம்.
நீங்க வந்து 89 வரையும் ஆட்சியில இருந்த காங்கிரஸ் கட்சி ஒரே எலெக்ஷன்ல காணாம போயிருச்சு. 89 வரையும் அங்க வந்து என்டி திவாரி தான் சிஎம், பீகார்ல ஜெகநாத் மிஸ்ரா தான் சிஎம். ஒரே எலெக்ஷன்ல கட்சியே காணும்.
ம்.
அது மாதிரி வாலட்டைலான ஸ்டேட்ல வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து காங்கிரஸ் ஸ்பேஸ் தர மாட்டாங்க. தனக்கு தான் கூட இருக்க ஓபிசிஸும் முஸ்லிம்ஸும் காங்கிரஸ் போயிடுவாங்க அப்படின்னு அவங்கள வந்து செக்லேயே வச்சிருப்பாங்க.
ம். ஓகே. இப்போ அடுத்து ஆந்திர அரசியலுக்கு வரலாம். ஆந்திர அரசியல் வந்து ஒய்எஸ் ஷர்மிளா வந்து அவங்களும் வந்து காங்கிரசினுடைய பொறுப்பாளராக இருக்காங்க. ஒரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி, இன்னொரு பக்கம் ஷர்மிளா ரெட்டி. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் எப்படி அரசியல் வரும்?
இல்லை, காங்கிரஸ் ஸ்மார்ட்டாக பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து இந்த விஷயத்தில் வந்து காங்கிரஸ் பக்கம் தான் நியாயம் இருக்கு.
ம். காங்கிரஸ் பக்கம் நியாயம் இருக்குன்றீங்களா?
ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி அவர்கள் வந்து காங்கிரஸ் தலைவர்.
ம்.
அவரை கட்சியில் வந்து பெரிய அளவில் கொண்டு வந்து அந்த ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா பிரம்மானந்த ரெட்டி, சென்னா ரெட்டி, ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி அப்படின்னு ரெட்டிஸ் பார்ட்டியாக தான் காங்கிரஸ் வந்து ஆந்திர பிரதேஷ்குள்ளே இருந்துச்சு.
ம். ம்.
ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசில் நான் சொல்கிறேன்.
ம். புரியுது.
நீலம் சஞ்சீவ் ரெட்டியில் ஆரம்பிச்சது இது. இப்போ நமக்கு எப்படி காமராஜர் மாதிரி அங்கே நீலம் சஞ்சீவ் ரெட்டி, அப்படி வந்த சிஎம்சில் 7 சிஎம்ஸ் மேலே ரெட்டி சிஎம்ஸ் தான்.
ஓகே. ம்.
அப்படி பவர்ஃபுல்லாக அவரை வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக சோனியா காந்தி அவர்கள்.
சரி.
அதை மறுக்க முடியாது.
ம்.
ஒரு கட்டத்தில் அவர் மறைஞ்ச உடனே இவர் ரிவோல்ட் அடிச்சு கட்சியவே காணாம பண்ணிட்டார் ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகன்மோகன் ரெட்டி.
இந்த கோபம் காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கலாம். ஆனா ஷர்மிளா ரெட்டி வந்து எப்படி போய் சேர்ந்தாங்கன்றதா புரியல.
இல்ல அவங்களுக்குள்ள அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸ், அவங்க தெலுங்கானால அரசியல் பண்ண போனாங்க.
ம்.
அங்க ரேவந்த் ரெட்டியை வச்சு கவுண்டர் பண்ணிடுச்சு காங்கிரஸ். அவங்க ஸ்பேஸ் கொடுக்கல.
ஓகே.
அவங்க அப்போ ஒரு பொலிட்டிக்கல் அஸ்பயர் பண்றாங்க, ஒரு எக்ஸ் சிஎம்மோட பொண்ணு.
ம்.
அப்போ இந்த பக்கம் வந்து தன்னோட அண்ணன் வந்து சிஎம் ஆயிட்டாரு, அந்த பக்கம் அரசியல் பண்ணலாம்னு தெலுங்கானாக்கு போறாங்க. பட் அங்க ஸ்பேஸ் கிடையாது. அங்க ரேவந்த் ரெட்டி எமர்ஜ் ஆயிட்டாரு.
ஓகே. ஓகே.
அப்போ இவங்க திருப்பி அவங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, இது மட்டும்தான். பட் இங்கேயும் அவங்க பெரிய ஜெயிப்பாங்கன்னு தெரியாது. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து கொடச்சல் தர்றதுக்கு அவங்க யூஸ் பண்ணலாம். அப்போ முன்னாடி புரந்தேஸ்வரின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, என்டிஆரோட பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. எஸ்.
அவங்கள வந்து டிடிபியில் வச்சு காங்கிரஸ்ல இருந்தாங்க அவங்க.
சரி.
அந்த மாதிரி ஒரு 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 கீ ஃபேமிலியில இருந்து எதிர்கட்சியில போயிருந்தா அதுக்கு ஒரு வேல்யூ கொடுப்பாங்க.
ம்.
நேரு ஃபேமிலியில இருந்து சஞ்சய் காந்தியோட ஒய்ஃப்
ம்.
அவங்களும் அந்த வருண் காந்தி, சஞ்சய் காந்தியோட பையன், அவரும் bjp யில கடந்த முறை கூட சுல்தான்பூர்ல ஜெயிச்சாரு.
ஓகே. ஆ.
அதுக்கு முன்னாடி இப்போ பில்பட்டில் யூபியில், ரெண்டுமே யூபியில் தான் இருக்குது.
ம். ம்.
அந்த அம்மா அல்மோரால ஜெயிப்பாங்க யூபியில்.
சரி.
அப்படி எதிர்கட்சி முகாமில் இருக்கிற உறவினருக்கு சீட் கொடுத்து அவங்களுக்கு செக் வைக்கிறதுக்கு பண்ற வேலை.
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழிசை சவுந்தரராஜனும் குமரி ஆனந்தனும் இருக்கிறாங்க.
இல்ல காங்கிரஸ் இங்க பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. ஆனா ஏபியில் அப்படி கிடையாது.
ம்.
ஏபியில் வைப்ரண்டா இருக்கு.
இப்போ ஏன்னா ஆந்திர பிரதேசத்தில் இப்போ சட்டசபை தேர்தல் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு நடக்க போகுது இல்லையா? அப்போ வந்து ஒய்எஸ் ஷர்மிளாவும் ஜெகன்மோகன் ரெட்டியும் எந்த மாதிரியான அரசியலை கையெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. குறிப்பாக ஒய்எஸ் ஷர்மிளா வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தலைவராக இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முதலமைச்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு காங்கிரஸ் கொடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல இப்போ ஆந்திர பாலிடிக்ஸ்ல இப்ப இருக்க சூழ்நிலை பொறுத்தளவுல ஆன்டி இன்குபென்சி ஹெவியா இருக்கு. அந்த ஆன்டி இன்குபென்சியை அறுவடை பண்ற இடத்துல வந்து பவன் கல்யாண் வந்து டிடிபி கூட போனது வந்து பவன் கல்யாணுக்கு ப்ளஸ்ஸோ இல்லையோ, நாயுடுக்கு ப்ளஸ்.
ஓகே. சந்திரபாபு நாயுடுக்கு
ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து கன்சாலிடேட் பண்ணாதாங்க ஆப்போசிஷன் பவருக்கு வர முடியும்.
ம்.
பவன் கல்யாண் தனியாக போயிருந்தா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, முக்கியமாக காப்பு ஓட்டு, அந்த கோஸ்டல் ஆந்திர பிரதேசில் இப்போ வந்து நான் தமிழகத்தில் எப்படி வன்னியர் எப்படி சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி, அதே மாதிரி ஆந்திர பிரதேசில் காப்புஸ் தான் single largest community.
சிதறிரும். ஓகே. ம். ம்.
But politically powerful பார்த்தீங்கன்னா ரெட்டிஸும் கம்மா நாயுடுவும்.
ஆ.
பட் அந்த காப்பு சமூகத்தை சேர்ந்த பவன் கல்யாண் வந்து டிடிபியோட சேர்ந்தா கோஸ்டல் ஆந்திர பிரதேசில் ஸ்வீப் பண்ணிடுவாங்க. ராயலசீமா ரீஜன்ல ரெட்டி டாமினேஷன் இருக்கும். கோஸ்டல் ஆந்திர பிரதேசில் காப்பூஸும் கம்மா நாயுடு சேர்ந்தா ஸ்வீப் பண்ணிடுவாங்க. அந்த சூழ்நிலை தான் இப்போ ஆந்திர பிரதேசில் இருக்கு.
ஸோ சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு ஆதரவான சூழல் தான் இப்போ அங்கே இருக்கு.
காரணம் வந்து காப்பு சமூகத்தை சேர்ந்த ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு. பவன் கல்யாண் வந்து அவர் கூட இருக்கார்.
ஜனசேனாவும் அவருடைய கட்சியும் இருக்குன்றீங்க. ம். இல்லை, இப்போ நீங்கள் பேசும்போது இந்த பிரசிடென்ட் ரூல் வந்து உருவாகும் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது எக்ஸிக்யூட்டிவும் லெஜிஸ்லேச்சரும் தனித்தனியாக உருவாகும் அப்படின்னு. ஆர்எஸ்எஸ் ஒரு நீண்ட கால திட்டம் என்னன்னா, இந்தியாவை வந்து ஒரு 100 ஜன்பத்துகளாக பிரிக்கிறது அப்படின்றத வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஒரு பிரசிடென்ஷியல் ரூல் வந்து அந்த மாதிரி கூட பிரிக்க வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அந்த புக்கை வாய்ப்பு இருந்தால் படிங்க.
ஞானகங்கை. ஆமாம்.
அந்த புக்கில் அவர் வந்து ஃபெடரல் செட்டப்பே ஒத்துக்கல. அவர் கோல்வர்கர் அவர்கள் வந்து ஃபெடரல் செட்டப்பே ஒத்துக்கலை.
ம். ஆமாம்.
அவர் இந்தியா வந்து ஒரு யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் தான் பார்க்குறாரு. யூனிட்டரின்னு நீங்கள் அந்த வேர்டை பயன்படுத்திட்டீங்கன்னாவே ஸ்டேட்டுங்கிற வேர்டு மீனிங்லெஸ்.
ஓகே. தனி அரசுகள்ன்றது மீனிங்லெஸ் ஆயிடும்.
மீனிங்லெஸ். அது வந்து ஒரு இப்போ நம்ம எப்படி டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து இருக்கும், நம்ம கிராமங்கள்லாம் எலெக்ஷன் நடத்துகிறப்ப 5 கட்டமாக எலெக்ஷன் நடத்துவாங்க.
ம். ஆமாம்.
டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, ஒன்றியத்துக்கு, தலைவருக்கு, வார்டு வரை நடத்துவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு நிர்வாக அமைப்பாக வேணா இருக்கலாம். ஒரு ஒரு லெஜிட்டிமசியோட இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு சட்டம் ஏற்றுனா அதை கவுண்டர் பண்ண முடியாது.
ம்.
லேண்டு சம்மந்தமாக ஸ்டேட் சப்ஜெக்ட்ல ஒரு மாநில அரசு சட்டம் ஏற்றுனா அதை மத்திய அரசு கவுண்டரே பண்ண முடியாது. ஏன்னா அது ஸ்டேட் சப்ஜெக்ட்.
ஏன்னா மாநில சட்டமன்றத்தினுடைய அதிகாரங்கள் முழுமையாக பிடுங்கப்பட்டு தான் இந்த ஜன்பத்துகள் உருவாக்கப்படுதுன்றீங்க.
அது வந்து ஒரு இறையாண்மை உள்ள இந்த சப்ஜெக்ட்ல அந்த 66 5 சப்ஜெக்ட்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிட முடியாது.
ம். ம்.
இந்த ஆட்டானமியை வந்து ஒத்துக்காது,
இந்த தன்னாட்சி அதிகாரத்தை ஜன்பத் அப்படிங்கிற அமைப்பு வந்து
ஒத்துக்காது. பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் ஒத்துக்காது.
ஓகே.
அதற்கான முன்னெடுப்புகள் தான் one nation one election, presidential form, அடுத்து ஃபெடரல் செட்டப்.
ம். Okay sir.
என்ன பிரச்சனைனா இந்தியாவோட basic structure of the constitution Kesavananda Bharati கேஸ்ல parliamentary form of government, federal setup, இதுதான் இந்தியாவோட பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
ஆனா நடக்கிற விஷயம்லாம் அந்த பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு எதிராக போகுது.
ம்.
சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை பார்க்குது. இதுதான் வினோதம்.
ஓகே சார், நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. பார்ப்போம் நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத. எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.